அப்பாவை நினைச்சு அப்பா மேல இருந்த ஏக்கத்துல வச்சதுதான் அந்த டைட்டில். ஆக்சுவலா ரொம்ப ஆசைப்பட்டார். நமக்கு தெரியாத ஏதோ ஒண்ணு இவன் செய்யணும்னு ஆசைப்படுறான். ஏன்னா அவங்களுக்கு சினிமானா என்னன்னு தெரியாது, ஒரு விவசாயி என்னமோ ஒண்ணு செய்யணும்னு ஆசைப்படுறான், ஏன்னா இவன் எதை ஆசைப்படுறான்னு நமக்கே தெரியலையே அப்படின்னு சொன்ன ஒரு மனுஷன் எங்க அம்மா கிட்ட சொன்னாரு, என் சொந்தக்காரங்கிட்ட சொன்னாரு.
ஓகே,
அவன் என்னமோ ஒண்ணு முயற்சி பண்றான், அவன் என்னமோ ஒண்ணு தேடுறான், முடிஞ்சா அவனுக்கு உதவி செய்யணும், இல்லைன்னா ஒதுங்கி நின்னுக்கணும் அப்படின்னாரு. ஆனா ரொம்ப ஒதுங்கி போயிடுவாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
என்ன வயசுன்னு தெரிஞ்சுக்கலாமா? அப்பாக்கு
எனக்கு பதினஞ்சு வயசு இருக்கும்போது அப்பா தவறி போனாரு.
உடல் நல சரியில்லை.
திடீர்னு நல்லா இருந்தார், திடீர்னு ஒரு ஹார்ட் அட்டாக்ல இறந்து போனாரு.
ஆ சரி, உங்களுக்கு எப்படி எப்படி இருந்துச்சு சார்? ஏன்னா எத்தனையோ விதமான தலைப்பு யாராருக்கும் வந்துச்சு, அப்பா உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு பாருங்க அந்த தலைப்பு.
இவருக்காக இவரை நினைச்சு அப்பாவை நினைச்சு அப்பா மேல இருந்த ஏக்கத்துல வச்சதுதான் அந்த டைட்டில். இப்பதான் முதல் முறையா வேற மீடியால தெரியுறாரு.
இல்ல நீங்க எப்படி அம்மா மாதிரியா இல்ல அப்பா மாதிரியா உங்களுடைய முகஜாடை அதெல்லாம்?
ரொம்ப நேர்மையான அம்மா மாதிரி, ரொம்ப நேர்மையான ஒரு மனிதர்.
அம்மா மாதிரி.
இவர்கிட்ட இருந்து வந்த ஒரு சின்ன சின்ன என் என்கிட்ட நல்ல குவாலிட்டிஸ் இருக்குன்னா அது எங்க அப்பா கிட்ட இருந்து வந்த விஷயங்கள் தான். ஏன்னா அவரு எனக்குள்ள விதைச்சிட்டு போன விஷயங்கள், அவர் கொடுத்த அந்த புண்ணியம் தான், பெற்றோர்கள் கொடுத்த அந்த புண்ணியங்கள் தான் நம்மளை இயக்கிட்டு இருக்கு அப்படின்னு நான்.
சூப்பர். சரி, ஒரு படம் நீங்க டைரக்ட் பண்ணதுல, ஒரு படம் நீங்க நடிச்சதுல, எங்க அப்பா உயிரோட இருந்தா நான் பெருமையா இது எங்க அப்பா கிட்ட காமிச்சிருப்பேன்.
ரெண்டும் ஒரே படம் தான், அப்பா தான்.
அப்பா தான் சூப்பர் படம் சார். ஆனா அது அப்பா ரொம்ப நல்ல படம்.
அதான்
ஓகே, ஸோ அம்மா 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 எவ்வளவு வருத்தப்பட்டிருந்தாங்க? இல்ல அம்மா பார்த்தாங்களா நீங்க டைரக்ஷன்?
அவங்க எல்லாம் பார்ப்பாங்க.
அதெல்லாம் அம்மா எல்லாம் பார்ப்பாங்க.
அவங்களுக்கு இப்போ வரைக்கும் நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், டைரக்ஷன்னா என்ன ஒன்றும் தெரியாது.
புள்ள பெரிய ஆள் ஆயிட்டான்.
ஆமா, அவன் இருக்கான் என்னமோ பண்றான், ஏதாவது படத்துல நம்மளை அடி வாங்குற மாதிரி பார்த்தாங்கன்னா உடனே ஊருக்கு வந்துடுறா, நம்ம எதுக்குடா அவ்வளோ சிரமம், ஊருக்கு வந்துடு, நம்ம இங்கே விவசாயம் பண்ணி பொழைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்ற ஒரு தாய் தான்.
ஓகே, அந்த அம்மாவுக்கு தெரியல குணா அண்ணனை பத்தி. இப்ப பயங்கரமான ஒரு தொடர்பு இருக்குல்ல இந்த ரெண்டு புகைப்படத்துக்கும்.
கண்டிப்பா என் அப்பா தான் என்னை வந்து செதுக்கியவர். உள்ள நிறைய நல்ல விஷயங்களை கொடுத்து என்னை வந்து இப்போ நான் இந்த இடத்துல நிற்கிறேன் அப்படின்னா எங்கள் டைரக்டர் தான். எங்கள் டைரக்டர் இல்லைன்னா நான் இல்லை. என்னெல்லாம் வந்து அப்படியே மாற்றி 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 நான் நல்லா திட்டு வாங்கியிருக்கேன்.
திட்டுலாம் வாங்கியிருக்கீங்களா நிறைய?
ஒரு வாரம் பேசாமல் இருப்போம், அப்புறம் திடீர்னு நானாக போய் வாசலில் நிற்பேன், என்ன அப்படிம்பாரு.
ம்
என்ன சும்மா வந்தேன், வா ஏறு வண்டியில் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போவார். பேரன்பு, அது வந்து சாதாரண அன்பெல்லாம் இல்லை, பேரன்பு.
எனக்கு தெரிஞ்சு நீங்க எப்படி அப்பா கிட்ட இருந்து நிறைய இந்த ஒழுக்கமான விஷயங்களை கத்துக்கிட்டீங்களோ, கேபி சாரோட வீட்டை போய் நாங்க பார்த்தோம். இப்போ ஒரு ஃபுல்லா எடுக்கும் போது அவங்க மகள் சொன்னாங்க, அப்பாவோட செருப்பு முதற்கொண்டு அவர் தான் கிளீன் பண்ணுவாரு, அவ்வளவு சுத்தமா வச்சுப்பாரு.
எல்லாமே
அந்த ஒரு ஓசிடின் ஓசிடின்லாம் இப்பதான் பேர் சொல்றாங்க, எடுத்த பொருள் எடுத்த இடத்துல இருக்கணும், பர்ஃபெக்டா நீட்டா மெயின்டைன்.
இப்ப நிறைய எல்லாத்துக்கும் ஒரு பேர் வச்சுக்கிறாங்க, எல்லாத்துக்கும் ஒரு பேர் வச்சுக்கிறாங்க.
போட்டோஸ் முதற்கொண்டு சார்.
ரொம்ப அதை அந்த ரூட்டுக்கே போக வேணாம், விடுங்க, நம்ம எதுக்கு போவோம்.
ம்
அவரை மாதிரி ஒரு ஒழுக்கமான மனிதர், அவர் மாதிரி ஒரு நேரம் தவறாத ஒரு மனிதர், ரொம்ப சின்சியரான மனிதர், உண்மையான மனிதர்.
அவன் பார்த்ததே இல்லை.
ம்
அதாவது கடைசி நொடி வரைக்கும் இயங்கிக்கிட்டே இருந்த ஒரு மனுஷன். அதாவது கடைசியில் ஒரு நாள் திடீர்னு என்னை கூப்பிட்டாங்க.
ம் ம்
கூப்பிட்டுட்டு வா அப்படின்னாரு. நான் இங்கேருந்து தான் போனேன், இந்த ஆஃபீஸில் தான் போகிறேன்.
ஆ
போனால் என் கையில் ஒரு ரெண்டு ஃபைல் கொடுத்தாரு. Part one part two, interval வரைக்கும் இது, இன்டர்வலுக்கு அப்புறம் இது அப்படின்னு சொல்லி ரெண்டு ஃபைல் கொடுத்து படி அப்படின்னாரு.
சரி.
அங்கேருந்து திரும்பி நான் இங்கே வரதுக்குள்ளே படிச்சுட்டேன். படிச்சுட்டு திரும்பி போகிறேன். திரும்பி போய் சூப்பராக இருக்கு, உடனே ஆரம்பிச்சிடும் அப்படின்னு.
ஆ
அப்போ தான் சொன்னார், ஒருவேளை நான் எடுக்கலைன்னா நீ எடுத்துரு அப்படின்னாரு. சார் நம்ம சேர்ந்து எடுப்போம் சார், நீங்கள் எடுங்க, நான் பின்னாடி நிற்கிறேன், எப்பவும் போல உங்களுக்கு துணையாக நான் நிற்பேன் அப்படின்னு ஆரம்பித்தோம். அது நடக்கலை. ரொம்ப பெரிய வலி அது.
ஓ என்ன தெரிஞ்சுக்கலாமா? எதை பத்தின படம்?
ஒரு அழகான கதை அது.
இல்லை லவ் ஸ்டோரியா?
அழகான கதை. இதில் காதல் இருக்கும், குழந்தைகள் சம்பந்தமான விஷயம், அழகான குடும்பம், பயங்கர எமோஷனலான ஒரு கதை.
ஆ என்ன தலைப்பு தெரிஞ்சுக்கலாமா?
கடவுளை காண்போம் வா அதான் சொன்னார். அவர் சார் முதல்ல வச்ச டைட்டில் வந்து the end.
The end.
அதான் சார் ட்ராமாவுக்கு முதல்ல வச்சது. அப்போதான் எல்லாரும் கேட்டிருக்காங்க, என்ன முதல் டைட்டிலே தி எண்டுன்னு வைக்கிறீங்க அப்படின்னு. படத்துக்கு வச்சது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நீர்க்குமிழி.
ஆமா,
அதற்கு பிறகு கடைசியாக வச்ச டைட்டில் வந்து கடவுள் காண்போம் வா அப்படின்னு வச்ச டைட்டில். இல்லைன்னு நான் எப்போவுமே நினைக்கிறது இல்லை. எப்போவுமே எங்கள் டைரக்டர் வந்து அப்படி இறங்கி வந்தால் என் டைரக்டர் என் தோளில் ஒரு தட்டு தட்டி என்னை அனுப்புகிற மாதிரி தான் நினச்சிப்பேன் நான்.
Super super. அவரு அவர் ரொம்ப பெருமைப்பட்டது எது உங்களுடைய படத்துல, குறிப்பா டைரக்ஷனோ இல்ல ஆக்டிங்கோப்பா சூப்பர்ராக நீ பின்னிட்டடா அவர் சைட்ல சொல்லியிருப்பார்ல.
நாடோடிகள் பார்த்தாங்க. நாடோடிகள் பார்த்துட்டு என் கையை அப்படியே பிடிச்சி அமைக்கிட்டே இருந்தாங்க.
ம்
அப்புறம் எனக்கு சீட்டில் ஏறி ஓன்னு கத்தணும் போல இருக்குடா அப்படின்னாங்க. சிரித்தேன். சிரிச்சுட்டு தான் அப்போ தான் சொன்னார், எல்லா திறமையும் இருந்து நீ தோத்துக்கிட்டே இருக்கேன்னு சொல்லி எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. இந்த படம் போதும், இது உன்னை காலத்துக்கும் காப்பாற்றும் அப்படின்னாரு. அதுதான் இப்போ நடந்துட்டு இருக்கு. ஏன்னா நாடோடிகளை வெல்வது தான் என்னுடைய மிகப்பெரிய இலக்காக இருக்கு. நாடோடிகளை வெல்லவே முடியல.
நிச்சயமா
நம்ம தான் நமக்கு இலக்கு, நம்ம தான் நமக்கு போட்டி அப்படின்றத எப்பவுமே எங்கள் டைரக்டர் சொல்லுவார்.
இல்ல.
நம்ம வேற யாரோடையும் போட்டி போட வேணாம், நம்மளோட போட்டி போட்டு நம்மை வெல்வது தான் இங்கே பெரிய விஷயமா இருக்கு. நாடோடிகளை தான் துரத்திக்கிட்டே இருக்கும்.
Fantastic, super sir. So always in our hearts, K B sir.